ஆனா அந்த இடத்துல போய் கட்சியோ அது எந்த கட்சியோ என்ன கட்சியோ யார் கண்டாங்க? கட்சி அவங்கவுங்களும் அவங்கவுங்களும் ஒண்ணு ஒண்ணா தீர்மானிச்சிடறாங்க. அவங்கவுங்க எடுக்கிற முடிவு ஏதாவது அவங்கவுங்களும் உள்ளதை சத்துக்கு தகுந்ததை பணத்தை கொடுக்குறாங்க. எப்படி எப்படி செய்யறாங்கன்னா அவங்களுக்கு காலை அப்படி வைக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றாங்க. காலையில இருந்து பொழுது வரையிலும் உழைக்கிறோம், எங்களுக்கு எதுவும் கிடையாது. இப்படிலாம் நிர்ணயிச்சா இப்படிலாம் வந்து சமுதாயத்துல நடந்தா எப்படி சமுதாயம் எப்படி முன்னேறது, இருக்கிறவங்க எப்படி ஆவறது? இது சூழ்நிலை வாரியா காசு வாங்கினா சூழ்நிலை வாரியா காசு கொடுத்துட்டு ஓட்டு போட்டா எந்த வகையில நான்
ஓட்டு போடுறாங்க. கொடுக்குறவங்கள தப்பு சொல்றீங்களா, வாங்குறவங்கள தப்பு சொல்றீங்களா?
கொடுக்குறவங்களும் தப்பு, கொடுத்தவங்களால வாங்குறோம்.
ஆ.
யாருக்கும் நம்ம நேரம் உழைக்கிறோம், நம்மளுக்கு காசு கிடைக்கல, பத்து நிமிஷம் தானே போ நம்ம காசு வாங்கி போ அப்படித்தானே தோணுது.
கட்சி கூட்டத்துக்கு போனா
ம் போகலாம், ஏதோ ஒரு கூட்டம் போகணும், காசு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் வருது. ஆனா இன்னைக்கெல்லாம் போகுது வரல இந்த மண்ணுல உழைக்கிறோம், நம்மளுக்கு நூறு ரூபாய் பலன் இல்ல. இது கிடைக்க மூணு மாசம் நாலு மாசம் ஆகுது. நெல்லை போட்டு அது ரெண்டு மாசம் ஆனாதான் காசு வருது. ஆனா அதுக்கு காசு கிடைக்கல, அதுக்கு முடிவு கிடையாது. அவங்க சுதந்திரமா வாழறதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் தராங்க. காலமெல்லாம் உக்காந்து சாப்பிடுறாங்க, கஷ்டப்படுறோம், எங்களுக்கு எந்த பலனும் கிடையாது.
ஓட்டு காசு கொடுக்குறாங்க, கட்சி கூட்டத்துக்கு காசு கொடுக்குறாங்க, இல்லாத வறுமை மக்களை பயன்படுத்திக்கிறாங்க.
குடுக்குறாங்க. விவசாயத்தை முன்ன சாவடிக்கிறாங்க.
அதுக்கு மக்கள் விலை போயிடுறாங்க.
விவசாயம் போயிடுறாங்க, வேலைக்கே வரமாட்டாங்க. இதாலே வேலைக்கு முதல்ல வரல, நாளைக்கு நடுவே வரலன்னு இன்னைக்கே சொல்லிட்டாங்க.
இந்த நூ நூறு நாள் வேலை வேற கொடுத்து விவசாயத்தை குறைச்சிட்டாங்க.
ஆஹ் அது வேற, விவசாயமே கெட்டு போனா நூறு நாள் வேலையால தான் போ.
ம்.
ம் அது கவர்மெண்ட் வேலை. போனா உக்காந்துருந்தா நம்மளுக்கு இன்னைக்கு இரநூறுவா வந்துருதுன்னு போறாங்க. இதுலயா ஒரு மணி வரையும் நட்டா கூட இரநூறுபா தரணும் சொல்றாங்களே.
இங்க வந்தா கஷ்டப்படணும், அங்க போனா
கஷ்டப்படணும். எனக்கு ஏன் அந்த வேலை? மம்டி எடுத்துன்னு போய் உக்காந்து சும்மா போட்டால் நின்றுட்டு மரத்தங்க உக்காந்து வரலாம். அந்த சுதந்திரம் கொடுக்குறாங்க. ஆனா விவசாயத்துக்கு இந்த மாதிரி உழைக்கிறவங்க சுதந்திரம் கொடுக்கல. அவங்க சூழ்நிலமா அவங்க சூழ்நிலை வாரத்துக்கு அவங்களுடைய பேண்ட் சட்டைக்கு அவங்களுடைய வெள்ளை சட்டைக்கு அவங்களுடைய சுகத்துக்காக விவசாயத்தையும் சாவடிக்கிறாங்க. முதல்ல விவசாயம் வந்தாதான் வெள்ளை சட்டை போட முடியும், காசை எண்ணி பார்க்க முடியும்னு அவங்களுக்கு தெரியல. நம்ம சாப்பிட்டா தானே அவங்க வாழ முடியும். அது ஏன் மறந்துடுறாங்க? எப்படி இப்படிலாம் இருந்தா இன்னும் காலம் என்ன ஆவறது, கல்யாணம் என்ன ஆகும்?
மக்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு நம்மளை கேட்க யாரு இருக்கிறாங்கன்ற ஒரு இது.
நாயன்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாலே அதை புரிஞ்சு செயல்படுத்தினாலே போருமே. எம்மா பேர் எவ்வளவு இது அவங்களுக்கு சூழ்நிலை வாரியா யோசிக்கிறாங்க, நம்மளை பத்தி யோசிக்க மாட்டாங்க.
மக்கள் மேல மொத தப்பு இருக்குது, ஒத்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா, முதல் மக்கள் மேலதான் தப்பு.
ஏன்னா தப்பானவங்க வந்துட்டாங்கன்னா தப்பானவங்களை தேர்ந்தெடுக்கிறது மக்கள் தானே.
இந்த மக்கள் தான் காசு காசு தானே உலகமே, பணம் தானே. தேவார் ஒரு முச்சி எடுக்கிறதுக்குள்ள அந்த இடத்துல காலை வச்சா ஆயிரம் ரூபாய் வரது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ஆனா நீடிக்கிறது விவசாயம் தான். தினம் பத்து ரூபாய் இருந்தாலும் கிடைக்கிறது விவசாயம் தான். ஆனா அந்த ஆயிரம் ரூபாயால அந்த விவசாயமே வேணான்றாங்க. ஒரு நாளைக்கு டெய்லியுமா கூட்டம் வருது? எப்பயோ ஒரு தடவை கூட்டத்துக்கு ஆயிரம் ரூபாய் தராங்க. டெய்லி வர நூறு ரூபாய காலமெல்லாம் உட்காந்து சாப்பிடுற விவசாயத்துக்கு அவங்களுக்கு உழைக்கிறவங்களுக்கு பலனே கிடையாது, கொடுக்கவே மாட்டாங்க. அது என்ன சமுதாயத்துல இப்படி ஒரு நியாயம்?